வணக்கம். திருச்செந்தூர் முருகன் துணை. மகா கந்த சஷ்டி விரதம் ஸ்டார்ட் பண்ணி செவ்வாய்க்கிழமையோடவே பதிமூணு நாள் கம்ப்ளீட் ஆகுது. இன்னும் செவ்வாய்க்கிழமையே வரலையே, என்ன இவா செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா நான் நைட்டு ரெண்டு மணிக்கு இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா திருச்செந்தூர் முருகரை பகல்ல பார்க்கவே முடிய மாட்டேங்குது. ஸ்டாக் போடுறோம், அதுக்குள்ளே டெலிவரி பண்ணிடுறோம், ஸ்டாக் போடுறோம், டெலிவரி பண்ணிடுறோம். இவரை வீடியோ எடுக்கணும் அப்படின்னா நைட்ல தான் வந்து வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இவரை வந்து நம்ம வந்து திருப்பியும் ரீஸ்டாக் போட்டிருக்கேன். நான் போன வீடியோலயே சொல்லியிருந்தேன் நானு, இந்த முருகர் ஒரு ராசியான முருகரும் கூட. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் நம்ம பேஜ்ல லான்ச் பண்ணியிருந்தோம். ஃபாஸ்ட் மூவிங்ல ரன்னிங்ல ஆயிட்டு இருக்க இந்த திருச்செந்தூர் முருகரை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, திருச்செந்தூர்ல சூரபத்மனை வதம் செய்தவர் தான் நம்ம திருச்செந்தூர் முருகர். நம்ம கஷ்டம் எல்லாம் தீரணும் அப்படின்னா இந்த மகா கந்த சஷ்டியோடவே நீங்க கஷ்டப்பட்டு விரதட்டு விரதம் இருந்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய பிரச்சனை இந்த சஷ்டியோடவே முடிஞ்சிட்டு ஒரு நல்ல லைஃபோடவே ஸ்டார்ட் பண்ண போறீங்க. கண்டிப்பா வந்து விரதம் இருக்கிற யாருக்கா இருந்தாலுமே இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம திருச்செந்தூர் முருகர் நம்ம பேஜ்ல பாத்தீங்கன்னா அழகா சூப்பரா இருப்பாருங்க. பத்து இன்ச்சுல இருப்பாருங்க. இந்த ஆர்ச் எல்லாம் வச்சு ரொம்பவே சூப்பரா இருப்பாரு. ஃபுல்லாவே வந்து பாலிரைசிங் மெட்டீரியல் பண்ணிருக்கோங்க. இவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம், தீபாராதனை பண்ணிக்கலாம், சூப்பரா இருப்பாரு. இவரை உங்க பூஜை ரூம்ல வச்சிருந்தீங்கன்னா நீங்க திருச்செந்தூர்ல போயிட்டு கருவறையை பாப்பீங்களா, எவ்வளவு சூப்பரா எவ்வளவு அழகா இருப்பாங்க. அதே மாதிரிதான் நம்ம ராசியான திருச்செந்தூர் முருகரும் இருப்பாங்க. இவங்க கூடயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு மெட்டல் வேலுமே ஃப்ரீயா வந்துரும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஒரு வஜ்ர வேலுமே ஃப்ரீயா வந்துரும். சோ இந்த காம்போ உங்களுக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்க்கு வந்துருங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோடவே. கண்டிப்பா இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா புகழும் திருச்செந்தூர் முருகருக்கு.